ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து மூணு ப்ளவுஸ் வந்து ஒன்றா போட்டு கட்டிங் பண்ண போகிறேன். மூணையும் வந்து வழக்கமாக மடிக்கிற மாதிரி மடிச்சிருக்கேன். என் பக்கம் ஃபோல்டிங், எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சைடு இருக்க மாதிரி மடிச்சுட்டு ஸ்கேல் வச்சு அந்த சுருக்கத்தெல்லாம் தள்ளி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். கீழே இடுப்பில் மடித்து தைக்கிறதுக்கு அதுவே போதுமானது. ப்ளவுஸை நான் வச்சுருக்க மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு பேக் ஹைட் எடுத்துக்கலாம். பதினாலு ஷோல்டர் தையல் கரையும் சேர்த்துனா பதினாலரை வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ப்ளவுஸோடைய பேக் நெக்கு வந்து எடுக்க போகிறோம். பதினாலு கீழே வந்து வச்சுட்டு அந்த பேக் நெக்கு ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து ஒரு ஏழு இன்ச் வந்து வருது. ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுக்கிற மாதிரி அந்த ப்ளஸ் மாதிரி தையல் இருக்கும்ல அந்த இடத்துல வச்சுக்கோங்க. பேக் நெக்கு ஏழு வந்து வச்சுட்டேன். அடுத்தது நம்ம வந்து ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெக் ரவுண்டு மார்க் பண்ணணும் ரெண்டரை. அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ப்ளஸ் முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்து மூணே கால் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்ஹோல் உயரம் அஞ்சரை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே எவ்வளோ அளவு மேலே இருக்குன்றதை பார்த்துட்டு அதே அளவை அந்த நம்ம ஆம்ஹோல் உயரம் எடுக்கிற இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். நல்லா ப்ளவுஸை பிடிச்சி எனக்கு ஹூக்கு பட்டி அதனால் அந்த எஜ்ஜிலிருந்து எடுத்து இழுத்து பார்த்துருக்கேன். ஒன்பது ப்ளஸ் ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு வந்து மேலேயும் கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேல் வச்சுட்டு லைன் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸில் அளவு எடுக்கணும். அதை அப்படியே வந்து மார்க்கிங் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்கேல் வச்சு லைன் போடணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேலே ஷோல்டரில் அரை இன்ச் இறக்கிட்டு ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு நான் வந்து ஆம் ஹோல் வளைவு மார்க் பண்ணிவிட்டேன். பேக் நெக்குக்கும் வளைவு போட்டுட்டு ஆம் ஹோல் ரவுண்டு வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து செக் பண்ணிக்கிங்க. எனக்கு ஏழரை வந்து வேணும். ஏழரை வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பேக் நெக்கில் இருந்து தான் ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ண ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே மேலே போட்டிருக்க லைன்லேருந்து கட் பண்ணாதீங்க. அது வந்து பட்டன் பீஸ்க்காக வந்து தேவைப்படும். அப்புறம் நான் நீங்கள் எங்கே வந்து ட்ராயிங் பண்ணி முடிச்சிருக்கீங்களோ அந்த நேர் கரெக்டாக அந்த கட்டிங்கை வந்து நிறுத்திடணும். அந்த ட்ராயிங்கை தாண்டி எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா துணி சில டைம் வந்து உங்களுக்கு பத்தாமல் போயிடும். ஒரு அரை இன்ச் விட்டு முன்பக்கம் தள்ளி ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வந்து மூணு ப்ளவுஸும் ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் வந்து நமக்கு அளவு மாறிடும். அதனால் அதை கரெக்டாக நேராக எடுத்து வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறேன். ஈவனாக வந்து மடிச்சுக்கிட்டேன். இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து செஸ்ட் ரவுண்ட் ஒன்பது அப்படின்றனால சின்ன சைஸ் தான். அதனால் நமக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து வராது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரா எஜ் எது இருந்ததுன்னா ஒரு லைன் போட்டுக்குங்க. கீழே வந்து கையில் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லெவல் லைன் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது இப்போ ப்ளவுஸோடைய ஸ்லீவ் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வந்து எடுத்துகிட்டு ஸ்லீவோடைய லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ எனக்கு ஏழு அப்படின்னா அரை இன்ச் தையல் சேர்த்து ஏழரை அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். கை கீழ் உயரம் மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைன் வந்து போட்டுட்டு ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி க்ராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கு அங்கிட்டு ஒன்றரை இன்ச் தையலுக்கு வந்து விட்டுக்கணும். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஒரு நாலரை இருக்குது. அதிலிருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு இப்போ ஸ்கேல் வச்சுட்டு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது அப்படியே ஃப்ரீ ஹேண்டாகவே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது சரியாக பண்ண வரல அப்படின்னா மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச் எடுத்து நீங்கள் ஆம்ஹோல் வளைவு வந்து பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
கையில் சுருக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஆம்ஹோல் வளைவு கரெக்டாக எடுக்கணும். கை கீழ் உயரத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணும்போது தான் கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. ரெண்டு மூணு ப்ளவுஸ் நீங்கள் ஒன்றா வச்சு கட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கட்டிங் வந்து பண்ணுறதுக்கு. சிசர் கட் பண்ண வேண்டிய இடத்துலலாம் சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது ப்ளவுஸை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுக்கணும். முன்பக்கம் அந்த ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெப்த்து வந்து கொடுக்கணும். அதை அப்படியே நம்ம ட்ராயிங் பண்ணியிருக்கிறதோட சேர்த்து கட் பண்ணும்போது முன்பக்கம் உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச் வரைக்கும், அரை இன்ச் டு முக்கால் இன்ச் வரைக்கும் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கங்க. இப்போ நான் அந்த ப்ளவுஸ் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஸ்லீவ் கட் பண்ண பகுதியிலேருந்து அப்படியே தான் வந்து ஃப்ரண்ட் வந்து எடுக்க போகிறேன். கரப்பகுதி தேவையில்லை, அதுக்கு ஒரு லைன் போட்டு விட்டுட்டு இப்போ ஒரு பீஸ் மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன். அந்த ஸ்கேலோட லைன் போட்டிருக்கோம்ல, அதை நான் இப்போ மடிக்கிற மாதிரி மடித்து அந்த ஸ்லீவ் கட்டிங் வரைக்கும் கீழே வந்து எட்ஜிலேயே வந்து வச்சுக்கோங்க. துணி வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்தது நம்ம வந்து பேக் நெக்லேருந்து கொஞ்சம் அப்படியே ட்ராயிங் பண்ணி ஆம் ஹோல் வளைவு கீழே சைடு எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை மட்டும் இப்போ நான் பண்ணுற மாதிரி ஸ்கேல் வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுங்க. நம்ம அடுத்தது ஆம் ஹோல் டெப்த் இருக்கணும்ல முன்பக்கம், அதுக்கான அந்த பாக்ஸ் வளைவு அதிலேருந்து அரை இன்ச் இறக்கி இப்போ நான் போடுற மாதிரி வளைவு போட்டுக்குங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். முன்பக்கம் சுருக்கம் வந்து ஆம் ஹோல் கிட்ட வராது இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணும்போது. அடுத்தது ப்ளவுஸை நேராக வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து பார்க்கும்போது ஆறரை இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஹைட் வந்து உங்களுக்கு இது நேர் கட்டிங் அப்படின்றனால ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக்கு மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் இன்ச் கிட்ட நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கில் நீங்கள் வந்து ஃப்ரண்ட் ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நேர் கட்டிங் இருக்கும்போது தையலுக்கு வந்து சேர்க்கலாம். சில நேரம் ப்ளவுஸோட இழுவத்தன்மை அதிகமாக இருக்கும்போது நீங்கள் சேர்த்த தேவையில்லை. இப்போ ஃபஸ்ட்டு நெக் ரவுண்டு ரெண்டரை ஒன்னே கால் ஒன்னே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சைட்லையும் ரெண்டு பக்கமும் வந்து ஒன்னே கால் பட்டி ஷேப்க்காக வந்து மார்க் பண்ணிக்கலாம். அங்கே ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டு கீழே ஒரு ஒன் இன்ச் we மாதிரி வந்து போட்டுக்குங்க. இப்போ டாட்டுடைய உயரம் அப்படின்றது ஒரு மூணு இன்ச் அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு சென்டரில் வந்து ரெண்டாவது டாட் வந்து ஒரு ரெண்டரை இன்ச், ஆம் ஹோலில் மேலேருந்து அரை இன்ச் விட்டுட்டு அஞ்சரை இன்ச் எடுத்து நான் வந்து ஒரு மூன்றரை இன்ச் இருக்க மாதிரி ஹைட் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்லேருந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறது தான், எங்கே ட்ராயிங் பண்ணி முடிச்சிருக்கோமோ அதோடு நம்ம கட்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். ஆம்ஹோல் கிட்ட வெட்டும்போது சில பேர் அந்த வளைவு கரெக்டாக எடுக்கிறது இல்லை, கொஞ்சம் பிசுறு பிசுறாக எடுத்துறது. அதை கையோடு நீங்கள் வந்து நல்லா வளைவு கொடுத்து எடுக்கும்போது உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட வந்து கரெக்டாக இருக்கும். சில பேர் இழுத்து வெட்டிடுவாங்க, அதனாலேயே ஆம்ஹோல் வந்து பெருசாயிரும். அப்போ ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து வரும். அதனால் அதெல்லாம் கட்டிங் பண்ணும்போதே கவனமாக பண்ணுங்கள். சிசர் கட் ரெண்டு பக்கம் கரெக்டாக வந்து பண்ணிக்கிங்க.
அடுத்தது பட்டி வந்து எடுக்க போகிறோம். பட்டியில் எப்பயுமே நான் அளவு ப்ளவுஸில் இருக்க பட்டி வந்து எடுக்க மாட்டேன். நான் கட் பண்ண பீஸில் இருந்து தான் பட்டி வந்து நான் எடுத்துக்குவேன். அப்போ தான் அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக நம்ம அந்த பட்டியை வந்து கொடுக்க முடியும். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். பேக் சைடு பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்படியே பட்டி வந்து என்ன பண்ண போகிறேன், ஃபோல்டிங்கில் வந்து எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது. அதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், கட் பண்ணி விட்டுறலாம். சைடில் எல்லா பக்கம் இருக்கக்கூடிய அந்த பட்டியை வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் லைன் வந்து போட்டுட்டு அந்த சைடில் இருக்க அளவு மூணு இன்ச் இருக்குது. அடுத்தது இந்த சைடு கேப்பில் என்ன அளவு இருக்கோ அது கூட அரை இன்ச் அதிகமாக எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. மேலேருந்து ஒரு அரை இன்ச் டேப் வச்சு ஃபஸ்ட்டு பட்டி ஹைட்டு நான் மூணு உயரம் மூணு இன்ச் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பட்டி ஹைட்டு ரெண்டரை இன்ச் எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி ஹைட்டு மூணு வருது. அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதை ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் வந்து லைன் போட்டுக்கலாம். பட்டி கட்டிங் ரொம்ப ஈஸி தான். தாராளமாக நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பண்ண முடியும். பேக் சைடில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள் இன்னும் பட்டி வைக்கணும்ல, அதை வந்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி பட்டன் பீஸ்க்கு எவ்வளோ துணி தேவை அப்படின்றத ஃப்ரண்ட் நெக்லேருந்து கீழே மடிப்பு வரைக்கும் செக் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து ஒரு இன்ச் அதிகமாக எடுத்து பட்டன் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிங்க. எப்பயுமே பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்கு கட் பண்ணுவோம்ல, அந்த துணி வந்து பட்டன் பீஸ்க்காக வந்து எப்பயுமே இருக்கும். அதை கட் பண்ணிடாதீங்க. அதை கரெக்டாக பட்டன் பீஸ்க்காக வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு இன்னும் பட்டி வந்து தேவையில்லை, அதுக்காக இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவு வந்து எடுத்துக்கிறேன். பட்டியை அப்படியே வச்சு நம்ம கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பட்டியும் நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுறது, அந்த மீதி இருக்க துணியை வச்சு நம்ம கிராஸ் பீஸ் வந்து போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பட்டிக்கு ஏதாவது துணி பத்தலை அப்படின்னா நம்ம வேற ஒரு லைனிங் கிளாத் அந்த மாதிரி கொடுத்தும் நீங்கள் பட்டி வந்து போட்டுக்கலாம். ப்ளவுஸுடைய கட்டிங் அப்படின்றது பார்த்தா ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கும். ஆனால் ப்ளவுஸ்க்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன வித்தியாசத்தோடு வந்துட்டுருக்கும். ப்ளவுஸ் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா வீடியோவை முழுசாக பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் அளவெடுக்கணும். அதே மாதிரி ட்ராயிங் பண்ணி கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு அளவுகள் எதுவும் மாறாமல் நான் சொல்கிற மாதிரி உங்களாலேயும் உங்கள் ப்ளவுஸை வந்து நீட்டான ஒரு கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். அதனால் நம்ம ப்ளவுஸ் அந்த மெஷர்மெண்ட் மட்டும்தான் மாறும். ஆனால் ட்ராயிங் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கும். அதில் சின்ன சின்ன நுணுக்கங்களோட வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸ் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் ப்ளவுஸ் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு யாரும் நினைக்க வேண்டாம். ரொம்ப ஈஸி தான். முயற்சி பண்ணால் முடியாதது எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் இந்த வீடியோ பார்த்து தாராளமாக வந்து பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.